உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ளே போகலாம். காத்திருப்பது பல பேராக இருந்தாலும், அவர்களுடைய உறவினர்களின் ஆத்மாவுடைய தேடல்கள் பலவாக இருந்தாலும், எல்லாத்துக்கும் விடை கிடைக்குமா, எல்லாத்துக்கும் பலன் கிடைக்குமா, எல்லாமே நல்லதே நடக்குமா, நமது வாழ்வில் வெற்றிகள் கிடைக்குமான்னு இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ளே போகலாம். நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு. கந்தவர் போற்றி, நம்ம தீர்க்க சுமங்கலியம்மன், நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள், நமக்கான ஒரு தேடலை தேடிட்டே இருக்கோம். அதற்கான விடைகளும் இந்த லைவ்ல கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் கதிர். வாங்க பேசலாம், நிறைய பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம். வாங்க. கந்தவர் நம்ம யாராலையும் மறக்க முடியாத ஒரு நபராக மாறிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். கந்தவர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் நிறைய அதிசயங்களை செய்தாலும், நிறைய அற்புதங்களை செய்தாலும், எப்படி இது நடக்குது, இது எப்படி சாத்தியமாகும், இவ்வளோ நாட்களாக தெரியாத கந்தவர் இப்போ ஏன் வெளியில் வராரு, முருகப்பெருமான் இப்போ ஏன் வைரல் ஆகிறாரு அப்படிங்கிற கேள்விகள் எல்லாத்துக்கும் ஒரு விடையும் இருக்குது. அதற்குண்டான புரியாத புதிர்களும் இருக்குது. வணக்கம் தம்பி, வணக்கம் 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 வணக்கம். அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு தெறிக்க விட்டு பாருங்கள் மக்களே. வணக்கம் அண்ணா, வணக்கம் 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 வணக்கம். Hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். லைக் போட்டாச்சு. Thank you, thank you so much. Thank you, thank you, thank you, thank you, thank you. Hi sir, hi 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 hi. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? Hello uncle, hello, hi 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 hi. Thank you so much. Thank you, thank you, thank you, thank you. சாப்பிட்டாச்சு அண்ணா. Okay, super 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 super. Anna hi Anna, how are you? Good morning. Who is Kandavar? Good morning, good morning, good morning. Kandavar பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். Hi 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 hi. Kandavar பற்றி தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக. How are you? ஹவா நான் கிறிஸ்டியன். கந்தவர் மந்திரம் சொல்லலாமா? கடவுள் எல்லாருமே ஒன்று தான். கடவுளில் வேறுபாடுகள் கிடையாது. நாம தான் நம்மளுடைய தேவைகளுக்காகவும் நம்மளுடைய சந்தோஷத்திற்காகவும் நம்மளுடைய இதற்காகவும் கடவுளை வந்து பிரித்து பார்க்குறோம். எல்லா கடவுளும் ஒன்று தான். எல்லா கடவுளும் ஒரு அன்பால் நிறைந்தவர்கள், அன்பால் இருக்கக்கூடியவர்கள், அன்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தில் இருக்கிறனால தான் அவங்க கடவுளாக இருக்காங்க. யாரையும் வெறுக்க தெரியாமல் அன்பு மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பேர் தான் கடவுள். அதாவது வந்து எந்த கடனும் வைக்காமல் தன்னுடைய அன்பை மட்டுமே செலுத்தக்கூடியதுனால தான் அவங்க கடவுள். அதனால் அவங்களுக்கு வந்து பிரிவினை கிடையாது. எந்த கடவுளும் இந்த கடவுளை கும்பிடாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா கடவுளையும் எல்லாரும் கும்பிடலாம், தவறில்லை. Hi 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 hi.
நீங்கள் இறந்தவங்க கூட பேச முடியுது. ஓகே. கந்தவர் ஐயா போற்றி. கண்டிப்பாக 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 அவங்க கூட பேச நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாக்கியம், அவ்வளோதான். வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்து. Thank you thank you thank you. Kathir அண்ணா வணக்கம் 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 வணக்கம். கந்தவர் நம்ம நிறைய இடங்கள்ல இப்போ கந்தவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பலன் அடைஞ்ச சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை பெரிய ஒரு வாழ்த்தை நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் நிறைய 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 மெசேஜ், நிறைய கமெண்ட்ஸ் கந்தவரால் எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு என்னாலே எதிர்பார்க்க முடியாத ஒரு பல சம்பவங்கள் கந்தவர் நிகழ்த்தியிருக்காரு. ஏன்னா வந்து இது வெளியில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கந்தவர் வந்து நிறைய அதிசயங்களை நிகழ்த்திட்டு இருக்காரு. Thank you so much. Kathir அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Good morning sir. Mahi user good morning good morning good morning. வந்து விட்டார் என்று சொல்கிறாங்க. கோயில்களில் பல அற்புதங்கள் நடக்கிறது. ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. அவர் வரும்பொழுது நிறைய அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நாங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ முருகப்பெருமான் நிகழ்த்துகிற அதிசயங்களும் இதில் ஒன்றா இருக்குது. உண்மையிலேயே கடவுளை நினைக்கும் பொழுது வியப்பாகவும் இருக்குது. இயற்கைக்கு மீறின சக்தி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறாங்க இந்த காலகட்டங்களில். ஏன்னா எல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு அழிஞ்சு வர காலகட்டங்களில் இருக்குது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அவதாரங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக இது நல்லதுலேயே போய் முடியும். கந்தவரை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. கந்தவருடைய அற்புதங்களையும் நம்ம யாராலையும் மறக்க முடியாது. அண்ணா மை மாம் கிட்ட பேசணும், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணா. Mom name Nalini, positive. Okay okay okay. எங்களுக்கு ஒரு முறை கும்பகோணம் தீ விபத்தில் இருந்த குழந்தைகளில் ஒன்றான என் அக்காவிடம் பேசுங்கள், 20 வருடம் ஆகிறது. ஓகே, அந்த பிரார்த்தத்தை அவங்க கொடுக்கணும். நம்ம நினைக்கிறதால நடக்காது. அந்த பிரார்த்தம் அவங்க கொடுத்தா கண்டிப்பாக நடக்கும். அண்ணா நீங்கள் திடீர்னு பார்க்குதுதான் எனக்கு பயமாக இருக்கு அண்ணா. பிளாக் எடுக்கும்போது நீங்கள் திடீர்னு இப்படித்தான் பயமாக இருக்கும். ஓகே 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 சார், நான் அனுப்பின ஃபோட்டோஸை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஹாய் அண்ணா, hi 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 hi.
தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில் அட்ரஸ் வேணும் சொல்லுங்கள். தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனால் வந்து அதுக்கு ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அட்ரஸ் கேட்குறாங்க. ஒவ்வொரு வீடியோ போட்டு ஒரு வீடியோ ஒருத்தர் பார்ப்பாங்க, ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. அதனால் வந்து தெளிவாக அட்ரஸ்ஸு, அந்த கோயிலோடைய டூரு, இதெல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு வந்துடும். கதிர் தம்பி வணக்கம் ஃப்ரம் மலேசியா. கந்தவர் பற்றி வீடியோ போடுங்க, அருமையான வீடியோ தம்பி, வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு கண்மலர் வாங்கி வைத்தது சிறப்பு. கண்மலர், தாளம்பூ நம்ம சப்ஸ்கிரைபருங்க ஒருத்தவங்க வாங்கி வச்சாங்க. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கா அவங்களுக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போக முடியலனாலும் தாளம்பூவும் வாங்கி வச்சுட்டாங்க. கந்தவர் கோயில் எங்கே உள்ளது? சென்னையிலிருந்து எப்படி செல்வது? கந்தவர் கோயில் எங்கே இருக்குங்கிறது நம்மளே என்ன கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குது நமக்கு. இப்படி ஒரு விஷயம் நடக்குமான்னு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக அதற்கான விடை விரைவில் கிடைக்கும். ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம், தேடிட்டு இருக்கோம், கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவோம் சீக்கிரம். வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஐயா. வணக்கம். தயவு செய்து என் மகன். Okay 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 okay, கண்டிப்பாக. நிறையா சித்தர்கள் அற்புதங்கள் செய்கிறாங்க. நிறைய சித்தர்கள் அப்படின்னாவே வந்து தெய்வங்களை இருக்காங்க. தெய்வத்தையும் தாண்டி ஒரு அற்புத நிகழ்வுகளை நிறையா பேர் வாழ்க்கையில் நிறைய பேர் நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் சித்தர்கள் வழிபாடு எப்போவுமே நம்மளுக்கு சிறந்ததாக தான் இருந்திருக்கு. அது எந்த சித்தராக இருந்தாலும். 1 மினிட் பற்றி ராகுல்கிட்ட கேளுங்க bro. Okay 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 okay. வள்ளலாரிடம் பேசுங்கள். Okay okay. வணக்கம் அண்ணா. வணக்கம் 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 வணக்கம். தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் வந்து நம்ம கந்தவரையாவுடைய வம்சம் வணங்கியதாக சொல்லப்படுது. அவங்களுடைய வீட்டு வாசலில் இருந்த ஒரு வேப்ப மரத்தில் இந்த அம்மனை வைத்து வழிபட்டதாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. நாங்கள் எங்கள் குடும்பத்துடன் சென்று இளநீர் தாளம்பூ வாங்கி வைத்தோம் கதிர் சார் போன மாதம். Super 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 super. Thank you thank you so much. Thank you thank you thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வாங்கி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. முத்துக்குமார் சார் பதிவு அப்படியே சிலிர்க்க வைத்து விட்டது. அதுவும் அவர் பின்புறம்தான் இருக்கேன்னு அவர் சொன்னது மிக மிக அற்புதம் தம்பி. உங்களோட துணிவுக்கு நன்றிங்க. நன்றி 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 நன்றி. Thank you so much. Thank you thank you thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். Thank you all. தீர்க்க சுமங்கலி மாரியம்மன். இப்போ கந்தவரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும். கந்தவர் வம்சத்தால் வணங்கப்பட்ட தீர்க்க சுமங்கலி யார்? உண்மையிலேயே அவங்க யார்? நாகவல்லியும் தவமணியும் வணங்கிய அந்த தீர்க்க சுமங்கலி யார்? அந்த தீர்க்க சுமங்கலிக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத முழுமையாக நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். நான் திருநெல்வேலி, உங்களின் கந்தவர் போற்றி. நான் கிறிஸ்துவன், மெழுகுவர்த்தி ஏற்றலாம். ஏற்றலாம், அதனால தப்பில்லை. எதாக இருந்தாலும் ஏற்றுப்பார். நீங்கள் தீபத்திற்கு பதிலாக மெழுகுவர்த்தி கூட ஏற்றி வைத்து வணங்கலாம். அவருக்கு தேவை ஒளி. அந்த ஒளி எதுலேருந்து கிடைக்குது அப்படிங்கிற முக்கியம் இல்லை, ஒளி முக்கியம், அவ்வளோதான்.
இதற்கு மதம் வேறுபாடு கிடையவே கிடையாது. மதம் நம்ம மனிதர்களுக்காக பிரிக்கப்பட்டதை தவிர கடவுள்களுக்காக பிரிக்கப்பட்டது கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்தாலே நிச்சயம் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய். நாகவல்லியும் தவமணியும் ஒரு பாசமிகு ஒரு அண்ணன் தங்கையாக வாழ்கிறாங்க. அவங்க வாழ்ந்த காலகட்டங்களில் அவங்க பெரியப்பா மகனாக கந்தவர் இருந்திருக்காரு. நாகவல்லியோடைய வீட்டில் நாகவல்லி சின்ன பொண்ணாக இருக்கும் பொழுது, நாகவல்லி பிறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் அந்த வேப்ப மரம், அவங்க வீட்டுக்கு முன்னால் இருக்க வேப்ப மரத்தை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வேப்ப மரம் நாளடைவில் மாரியம்மனாக தவமணி வணங்க ஆரம்பிக்கிறாரு. சின்ன பையன்லேருந்து இப்போ நம்மலாம் சின்ன வயசில் விளையாண்டுட்டு சாமி வச்சு விளையாடுவோம். அந்த மாதிரி விளையாட்ட ஆரம்பித்த விஷயம் அது அம்மனாக உருவெடுக்குது. அந்த வேப்ப மரத்துக்கடியில் இருந்த அம்மன் கந்தவர் சித்தர் முருக வழிபாடு நடத்திய காலகட்டங்களில் முருகனுடைய தாயாக தீர்க்க சுமங்கலியாக அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு ஆத்மாக்களால் சொல்லப்படுது. உண்மையிலே தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் வந்து பாவங்களை தீர்க்கக்கூடியது, திருமணத்தடையை நீக்கக்கூடியது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு வந்து பல பேரால் சொல்லப்படுது, வணங்கப்படுறாங்க. எங்கே சென்றாலும் தீராத முன்னோர்கள் சாபம் இந்த அம்மனின் உப்பில் கை வைக்கும்போது தீருது அப்படின்னு சொல்லப்படுது. குட் மார்னிங்ண்ணா, குட் மார்னிங் தம்பி. கதின் சித்தர்களுடன் தொடர்ந்து கதைப்பதன் மூலம் பல உண்மைகள் அறியலாம். சித்ராவுக்கு நன்றி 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 நன்றி. நான் திருவாரூரில் ஒரு தனியார் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றுகிறேன்னா எனது அக்கா தான் தீ விபத்தில் இறந்தது. Okay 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 okay, கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ, சில சந்தேகங்கள் கேட்கணும். ஓகே கண்டிப்பாக. தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில் எங்கே, எந்த ஊரில் இருக்குது அண்ணா? தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் வந்து நம்ம கரூர் தாண்டி சின்ன தாராபுரம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் இருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் இருக்குது. எல்லா டீட்டெயிலும் நான் வந்து தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில் டூர் அப்படின்னு ஒன்று போட்டு அதில் எல்லா விஷயமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்துடும் வீடியோ. எங்கள் அம்மா என் அக்காவை நினைத்து மிகவும் கலங்குகிறாள், நீங்கள் பேசுங்க கதை. Okay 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 தம்பி, உங்களுக்கு ஃபோன் நம்பர் வேண்டும், உங்களிடம் வரணும், தீர்க்க சுமங்கலி கோயில் பார்க்கணும் தம்பி. கண்டிப்பாக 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 அதற்குண்டான விடையும் அதற்குண்டான ஃபோன் நம்பர் எல்லாமே நான் கொடுக்குறேன், பாருங்கள் கண்டிப்பாக. வணக்கம் கதிர் சார். தை மாதம் 3 கலசம் வைத்து 2 தாலி வேல் காசு முடிந்து வைத்து பச்சை கற்பூரம் கந்தவர் போற்றி வேல்மாறல் கருணாசம் என்று முறைப்படி செய்தாச்சு கதிர் சார். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். Thank you so much. தீர்க்க சுமங்கலி அம்மன் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாரியம்மன் ஆலயங்களிலும் பார்த்தீங்கன்னா கம்பம் நடும் விழா அந்த திருவிழாவப்ப நடக்கும். அதாவது மாரியம்மனுடைய கணவரை கொண்டாந்து அந்த திருவிழாவின் போது அந்த இடத்துல அம்மனுக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த கம்பத்தை நடுவாங்க. 3 கிளைகளை கொண்ட அந்த கம்பம் திருவிழா முடியும் வரை கணவனாக அம்மனுடன் பாவிப்பாங்க. 2 பேரும் பக்கத்தில் பக்கத்தில் போகலனாலும் அம்மனுடைய வாசலில் நின்று மனைவியை பார்ப்பாங்க. 2 பேருக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். அந்த திருக்கல்யாணம் அந்த திருவிழா முடிந்தவுடன் அந்த கம்பத்தை எடுத்து மறுபடியும் கொண்டு போய் நீர்நிலைகளில் விடுவாங்க.
அந்த கம்பம் இருக்காது. அடுத்த திருவிழாவில் தான் அந்த கம்பம் மறுபடியும் அந்த மனைவியை தேடி கணவன் வருவார். வருடம் ஒரு முறை தான் கணவன் மனைவியை தேடி வருவார். அந்த கணவனை கொண்டு போய் நீர்நிலைகளை விட்டதுக்கப்புறம் மனைவிக்கு செய்ய வேண்டிய விதவை சடங்குகள் மாரியம்மனுக்கு செய்யப்படுது. அது செய்து ஒரு இரு நாட்களில் மறுபடியும் அவங்க சுமங்கலியாக மாறிடுவாங்க. அந்த 3 நாட்களோ இல்லை ஒரு நாட்களோ அவங்க வந்து விதவை கோலம் பூண்டு தான் இருப்பாங்க. ஆனால் தீர்க்க சுமங்கலி அம்மனுடைய அந்த ஆலயத்தில் வருடம் முழுவதும் கம்பம் இருக்கும். அம்மன் வந்து சுமங்கலியாகவே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கு தான் அவங்க பேர் தீர்க்க சுமங்கலி. பாலமகேஸ்வரி தீவு பேர், அப்பா பேர் Kumar. Okay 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 okay. வணக்கம் தம்பி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? Hi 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 hi. Thank you so much. Thank you thank you thank you thank you. எந்த ஊர்? வண்ணாப்பட்டி அப்படிங்கிற ஊரில் அது இருக்குது. சாப்பிட்டேன் தம்பி, சாப்பிட்டாச்சு. வணக்கம் கதிர் சார். வணக்கம் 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 வணக்கம். தஞ்சாவூர் ஆன்மீகத்தின் பொக்கிஷம் என்பதை பல நிகழ்வுகள் வெளிப்படுத்துகின்றன. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. தேனி வீரபாண்டி மாரியம்மன் தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் ஒரே தெய்வமா கதிர் தம்பி? அதை பற்றி எனக்கு தெரியல, நான் கேட்டு பார்ப்போம். ஹாய் அண்ணா. Hi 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 hi. Murugan கோயிலில் முதலில் இரண்டாவதும் இங்கேயும் தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில் மூன்றாவதும் கந்தவர் சாமி பூஜை செய்தால் கதிர் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Deepa Deepa hi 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 hi. Like போட்டல. உடுமலைப்பேட்டையில் ஒரு நாளைக்கு வாங்க சார். கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன். அப்படியே நம்ம லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you all, thank you so much. வருடம் முழுவதும் சுமங்கலியாக இருப்பதால் அந்த அம்மாவுக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்வில் மாற்றங்களை கொடுக்கும். குடும்ப வாழ்வு சிறக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சாமி முருகன் துணை. கண்டிப்பாக நீங்கள் பாலமகேஸ்வரிடம் பேசி ஒரு வீடியோ வெளியிடுங்கள் என்ற நம்பிக்கையுடன் இருப்பது நான் விடைபெறுகிறேன். நன்றி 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 நன்றி. ரெட்டி ராஜா ஹாய் ஹாய். வணக்கம் வணக்கம் வணக்கம். தர்மபுரி வாங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Hi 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 hi. சர்வ கடனும் சர்வநாசம் ஒரு 7 முறை விதம் 48 நாள் சொல்ல வேண்டுமா கதிர் சார்? ஆமாம், கண்டிப்பாக சொல்லணும். ப்ரோ my grand mother கிட்ட பேசுங்க please. Okay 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 okay. வணக்கம் கதிர் சார். உங்கள் வீடியோ பார்க்கும்போது இறந்தவர்களின் மனநிலைமை என்னவென்று எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி சார். நன்றி நன்றி நன்றி. Please ask about my neighbour me brother. Okay okay okay. அண்ணா எங்கள் தாத்தாவோடு பேசுங்கள், தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கேன், நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நீங்கள் ஒருத்தர், உங்களோட மனநிலையை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுடைய மனநிலை மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. நீங்கள் லட்சக்கணக்கான பேர், நான் ஒருத்தன். அதை பற்றி நீங்கள் யாருமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஒருத்தர், நான் ஒருத்தர் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறீங்களே தவிர உங்களை மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மறந்துடுறீங்க. அதனால தான் உங்களுக்குள்ள அந்த இது கண்டிப்பாக வந்து நான் வந்து ஒரே ஆளாக எல்லாமே ஹேண்டில் பண்ணணும். அதனால் வந்து கண்டிப்பாக சீக்கிரம் சொல்கிறேன். என்னை மீட் பண்ணி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்க சொல்கிறேன். I am your fan. Thank you thank you thank you thank you thank you thank you bro. Thoothukudi வாங்க ப்ரோ, அங்கே அம்மா கிட்ட பேசணுமாண்ணா. Okay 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 okay. Ask the Sami to givings photo to pray. கண்டிப்பாக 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 சீக்கிரம் கந்தவருடைய புகைப்படமும் வெளியிடப்படும். நெக்ஸ்ட் மந்த் மார்ச் மாதம் உங்களுக்கு கந்தவருடைய புகைப்படம் வெளியீட்டு விழா நடக்கும். புரியுது அண்ணா? Okay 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 okay. காசு முடிந்து வைத்து விட்டேன் கதிர் சார், அதை என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் உங்களுக்கு முருகர் ஆலயத்தில் ஏதாவது முருகர் ஆலயத்தில் காணிக்கை செலுத்திடுங்க. அண்ணா ஒரு வருஷத்தில் என்னுடைய அம்மாவும் தங்கையும் நின்றுட்டாங்கன்னா உங்ககிட்ட பேசணும்ண்ணா. Okay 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 okay. Thank you so much. ஓம் நமச்சிவாய அண்ணா, என் தாத்தா கூட பேசணும்ண்ணா. Okay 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 okay. Hi தம்பி. Hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். ராசிபுரம் நித்திய சுமங்கலி அம்மன் அண்டு your தீர்க்க சுமங்கலி அம்மன் ரெண்டுமே ஒன்று தான், ஒன்று தானா? இல்லை இல்லை இல்லை. ராசிபுரம் நித்திய சுமங்கலி அம்மன் வந்து அந்த அம்மனுக்கும் இந்த அம்மனுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நித்திய சுமங்கலி அம்மன் வந்து அந்த உச்சி வேளையில் அம்மனை வந்து கதவு நடை சாற்றப்படும். அம்மன் கணவனை பார்க்க மாட்டாங்க. தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் அம்மன் ஆலயத்தில் 24 மணி நேரமும், அதாவது வந்து அம்மனுக்கு திரையும் விட மாட்டாங்க, திரையிடாமல் அம்மன் வந்து கணவனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. 24 ஹவர்ஸும் தன் கணவனுடைய கண் பார்வையிலேயே அவங்க இருப்பாங்க. அவ்வளோதான். பட் வந்து ரெண்டு அம்மனும் ஒரே மாதிரி தான். உங்கள் நம்பர் ஓகே, நீங்கள் சொல்வது புரியுது Kathir sir. Okay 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 okay.
தீர்க்க சுமங்கலி அம்மனுக்கு உள்ள இன்னொரு விசேஷம் என்னன்னா, கந்தவரும் நாகவல்லி குடும்பமும் வணங்கிய ஒரு அம்மன். ஹாய் என்ன பண்ண? ஓகே ஓகே. ராகுல் டிக்கி ஆத்மா கிட்ட பேசுறதுக்கு நன்றி ப்ரோ. நன்றி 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 நன்றி. ஹாய் வணக்கம் கதிர் ப்ரோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். தந்தை பெரியார் அவர்கள் மற்றும் சோம் ஜெயலலிதா அவர்களின் இன்டர்வியூ பார்த்தோம். என் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் நம்பியார் இன்டர்வியூ வீடியோ வருமா? இருக்கே, அவங்க வீடியோஸ் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள், இருக்குது. Tell more about soul to people to be good more about. Okay okay. தாளம்பூக்கு பதிலாக என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள் கதிர் சார். ஓகே ஓகே, கண்டிப்பாக. தீர்க்க சுமங்கலி மாரி அம்மன் கோவில் எங்கு இருக்குது? கரூர்லேருந்து சின்னத்தாராபுரம், சின்னத்தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா கன்னிவாடி அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த ஊர் வழியாக உள்ளே வந்தால் வண்ணாபட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. நீங்கள் எந்த ஊர் ஐயா? சேலம். அண்ணா Vinod from Malaysia. Okay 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 okay. தம்பி வாழ்த்துக்கள், சீக்கிரம் கந்தவர் படத்தை போடுங்கள். ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம். Thank you thank you thank you. நான் கோயம்புத்தூர். Okay okay. நான் ஏறி அவர் மனதில் எங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கும்? ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா எங்கள் husband. Okay okay okay. Soul words tell in next video to people. Okay okay. கலசத்தில் இருக்கும் தீர்த்தம் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. வணக்கம் சகோ கிட்ட பேசுங்க சகோ. Okay okay okay. அண்ணா ஆத்மா கிட்ட பேசுனது உண்மைதானா சொல்லுங்கள். உண்மைதான் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் நம்பணும் அப்படின்னு நான் கட்டாயப்படுத்தலை, என்னை பொறுத்த வரைக்கும் உண்மை. அண்ணா ஆத்மா கிட்ட. Thank you Deepa sister, thank you thank you thank you. Thank you so much, thank you thank you thank you. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Brother ask about soul world where it's okay. Hi bro Kathir, புண்ணிய பிறவியில் நீங்கள் என்ற பிறப்பின் ரகசியம் அறிய முன்னோர்கள். Okay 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 okay. Why Hindu gods and Siddhars are not giving any power to private the Hindus convert to other relations. Okay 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 okay.
மஞ்சள் தாலி இரண்டையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல கதிர் சார். தீர்த்தம் மஞ்சள் தாலி இரண்டையும் என்ன செய்ய வேண்டும்? தீர்த்தத்தை செடிக்கு ஊற்றுங்க, தாலி எடுத்து ஏதாவது கோயிலில் போடுங்க, ஏதாவது புற்று இருந்தால் புத்துக்கிட்ட போட்டுருங்க. Okay, please ask my question to Siddhar. Okay okay. 32 சமம் போயிட்டாங்க, அது கிடைக்க கண்டிப்பாக கந்தவர் பூஜை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. இறந்தவர்களை நீங்கள் பேச உங்களுக்கு எனக்கு பிடிக்கும் bro. Thank you, thank you so much. Thank you, thank you, thank you. Okay மக்களே, லைவை முடிச்சுக்கலாம். Thank you so much. மீண்டும் ஒரு லைவ்ல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது. அமாவாசை நல்லது நடக்கும், நம் நினைப்பது நன்றாக நடக்கும் அண்ணா. நான் மிகவும் கவலையாக இருக்கண்ணா, கஷ்டத்தில் இருக்கண்ணா, கடன் பிரச்சனை இருக்கண்ணா, தீர்வு சொல்லுங்க அண்ணா. கந்தவர் பூஜை பண்ணுங்க. நிறைய பேர்த்துக்கு தீர்வு சொல்லியிருக்கேன், நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை தீர்ந்திருக்கு. மறக்காம கந்தவர் பூஜை செய்யுங்க, உங்களுடைய பிரச்சனை தீரும். நன்றி தம்பி, நன்றி, நன்றி அக்கா, நன்றி. Thank you so much. See you again bro. Thank you, thank you so much. மனதுக்குள் இந்த போற்றி இந்த பூஜை செய்த பிறகு நன்றாக உள்ளது கதிர் சார். நன்றி, நன்றி, நன்றி. நான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறேன் அண்ணா. நன்றி. மறைமுகமாக சேவைகள் செய்வது சிறப்பு. நன்றி அண்ணா. அண்ணா கால் பண்ணலாமா? Okay okay. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணீங்கன்னா இல்லை வாய்ஸ் மெசேஜ் போடுங்க ஃப்ரீயாக இருக்கும்போது. உங்கள் சேவை தொடரட்டும். நன்றி, நன்றி, நன்றி மக்களே. ஓகே மக்களே, பாய். மீண்டும் ஒரு நல்ல லைவ்ல சந்திப்போம். Thank you so much.